கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்தியத்திலே நடப்பவர்களை சோர்ந்து போக பண்ணுகிறவர்கள் யார்? யார் மற்றவர்களை விழப்பண்ணுவது? கடந்த காலத்திலே கர்த்தர் நமக்கு செய்த நன்மையான ஈவுகளை அனுபவித்து திருப்தி அடையாதவர்கள்தான் தங்கள் அதிருப்தியை மற்றவர்களுக்கு சொல்லி அவர்களை பின்வாங்கி போக பண்ணுகிறார்கள். நிகழ்காலத்திலே நாம் விரும்பியதை அடைய முடியவில்லை, கர்த்தர் எனக்கு எதை செய்யவில்லை அதை செய்யவில்லை என்று குற்றம் சாட்டுகிறவர்கள்தான் மற்றவர்களுடைய விசுவாசத்தை குலைத்து போடும் வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். எதிர்காலத்திலே தேவகுமாரன் நம்மை மீட்டுக் கொண்டு செம்மையான பாதையை நடத்தி தம்முடைய ராஜ்யத்திலே சேர்ப்பார் என்ற நம்பிக்கை இல்லாதவர்கள்தான், அவருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசியாதவர்கள் தான் மற்றவர்களை சோர்ந்து போக பண்ணுகிறார்கள். அப்படியானால் விழுந்து கிடப்பவர்களும் விழுந்து கொண்டிருப்பவர்களும் அவர்கள்தான் வழி நடக்கிறவர்களை விழுந்து போக பண்ணுகிறார்கள். எனவே நாம் யாரோடு சேருகிறோம்? விசுவாசிகளோடு, நம்பிக்கையுள்ளவர்களோடு, தேவனை ஆராதிக்கிறவர்களோடு, அவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களோடு, அவருடைய கிருபையுள்ள நாமத்தை உற்சாகத்தோடு தொழுது கொள்கிறவர்களோடு நம்முடைய ஐக்கியம் இருந்தால் சோர்ந்து போக செய்யும் வார்த்தைகளை நாம் கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆண்டவர் சொல்லுகிறார், தான் இடறி விழுவது மட்டுமல்ல, மற்றொருவனை இடர பண்ணுகிறவன் அவன் கொடிய தண்டனைக்கு உள்ளாயிருப்பான். இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவன் எவனோ அவன் கழுத்திலே எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை எறிந்து விடுவது அவனுக்கு நலமாயிருக்கும். அப்படியானால் அவன் விழுந்ததினால் கிடைக்கும் தண்டனையை விட மற்றவர்களை விழப்பண்ணுவதனால் கிடைக்கும் தண்டனை அதிகமாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். நாம் நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போம், அதற்கேற்ற பலனை அடைவோம். நம்முடைய வார்த்தைகளாலும் செயல்களாலும் மற்றவர்களை சோர்ந்து போக பண்ணாமல் இருப்போம். ஓடுகிறவர்களின் ஓட்டத்தை தடை செய்கிறவன் அதிக தீமை செய்கிறான். அநேக விசுவாசிகளின் விசுவாசத்தை கவிழ்த்து போடத்தக்கதாக வார்த்தைகளாலோ செயல்களினாலோ நாம் இடரல் உண்டாக்காமல் இருப்போமாக. நம்மை இடரச் செய்யும் அநேக காரியங்களுக்கு விலகி ஓடுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.